யார் அடிக்கா? மாமா. ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க.
மேடம், என்ன பண்ணுறீங்க?
சும்மா இருக்கேன் மாமா.
எப்போ வந்தீங்க?
இப்போ தான் ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு.
சரி, சாப்பிட்டீங்களா? ஃப்ரெஷ்ஷப் ஆயாச்சா?
இப்போ தான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து உட்காந்துருக்கேன்.
சாப்பிடலையாம்மா எதுவும்? சாப்பிட்டானா?
பசிக்கலை.
சரி, காப்பி ஏதாட்டும் குடிச்சியா?
ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போய் குடிக்கலான்னு இருக்கேன்.
என்னாச்சு மிஸ்ஸஸ், டயர்ட் ஆகிட்டீங்களா?
ஆமாம், இவ்வளோ நேரம் வீட்டிலே இருந்தாச்சு. இன்னைக்கு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணது கூட கொஞ்சம் டயர்டாயிட்டு. அழகாக பைக்லேயே போயிட்டு பைக்லேயே வந்தால் கூட அவ்வளோவா தெரியாது. பஸ்ஸில் ஏறி இறங்கி எத்தனை பஸ் வர வேண்டியது இருக்குது, ரெண்டு ரெண்டு பஸ்ஸு.
ஆமாம், பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் வர்றதுக்கு இந்த டயர்டா? ஆ, இதில் போகும்போது வரும்போது வண்டி ஓட்டினீங்கன்னா கூட கொஞ்சம் டயர்டாயிருவீங்க.
அது போக போக பழகிரும் மாமா.
இதுவும் போக போக பழகிரும்.
பாருங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க?
நான் ஒன்றுமே பண்ணலடி.
பைக்கில் மட்டும் போக வேண்டாம்னு சொல்கிறீங்களா? டயர்டாயிருவேன்னு. அப்போ நீங்கள் இங்கேருந்து என்னை கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வரலாம்ல, வீட்டிலேருந்து ஒர்க் பண்ணலாம்.
அப்படியாம்மா? ம்,
அப்படி தானே சொல்லிகிட்ருக்கேன். அப்புறம் என்ன அப்படியாம்மா?
நல்ல ஆளுடி இருச்சா, ஒருத்தன் கிடச்சா போதுமே. ஆ, உனக்கு டிரைவர் வேணும் என்ன? ஆளை பெருசு சொகுசா பிறகு வாசத்தில் கூட்டு போங்கன்னு சொல்லலை. என்ன உனக்கு வண்டி ஓட்டுறதுக்கு ஆள் வேணும், அதுக்கு தான் கூப்பிடுதேன்.
ம்,
பேங்க்லேயும் இப்படி தான் சிரிப்பிட்டு இல்லையா? ஆ
சும்மா இருங்க. தனியாக இருந்தால் உங்களுக்கு கால் பண்ணியிருப்பேன். மேடம் கூட உட்காந்து சாப்பிட்டேன்னா அதான் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன்னா அதான் பண்ணலை. சரி அம்மா, சாப்பிட்டீங்களா?
ஓகே மேடம், பரவாயில்ல, நான் சாப்பிட்டேன். என் பிரின்சஸ் எங்கே? ம், பார்த்தீங்களா எப்படி இருந்தாங்க இன்னைக்கு?
நல்லா இருந்துக்கிட்டா மாமா. வந்ததும் போய் பார்த்துட்டு தான் வந்தேன். சுனில் ரூமில் இருந்தா விளாண்டுட்டு இருக்கா அவன்கிட்ட. அதான் இப்போ தான் தூங்கி எழுந்திருப்பா போலக்கா, அவன் வந்தவொடனே முடிச்சிட்ட போல. சரி இருக்கட்டும், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்ட்டு வந்தேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், நான் வந்து உன்னை கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வரணும் என்ன? ஆ, ஏன் நீ இப்போ வேலைக்கு தானே போகிற? ஒரு டிரைவர் வச்சுக்கிட வேண்டியதுதானே, சம்பளம் கொடுத்துட வேண்டியதுதானே? நல்லா நீட்டாக போயிட்டு நீட்டாக சொகுசாக போயிட்டு சொகுசாக வரலாம்ல. காரு தான் ஒன்றுக்கு ரெண்டு கார் வாங்கி தந்தாச்சு, டிரைவர் போட்டு போக முடியாதா? ஆ, அதுக்கும் நாங்களே தான் வரணுமா டிரைவரா?
நம்ம தெரியாத ஆளெல்லாம் டிரைவராக வைக்க முடியுமா? தெரிஞ்ச ஆளை தான் வைக்க முடியும். நம்பிக்கையான ஆள் வேணும்ல.
நல்லா வக்கனையாக தான் பேசுவா, ஆளை பேர்.
நான் வேணால் டிரைவர் கொடுக்க சம்பளம் உங்களுக்கு தந்துடுறேன். ஏன்னா நீங்கள் நம்பிக்கையான ஆள் இல்லைல்ல. நீங்கள் வண்டி ஓட்டினா பயமே இல்லாமல் இருக்கலாம்ல. சேஃபாக போயிட்டு சேஃபாக வரலாம், டென்ஷனே வேண்டாம். வரீங்களா மாமா?
ஏன் என்னைய கூப்பிடுதான் உங்கள் அண்ணனை கூப்பிட?
அது எங்கள் அண்ணனெலாம் கூப்பிட மாட்டேன். எங்கள் அண்ணனையே டிரைவராக வைக்க சொல்லுதியே.
நல்லா சொல்லுவேன், நான் காரு வாங்கி கொடுக்கணும், ஒரு டிரைவராகவும் வரணும். என்ன நீ ஸ்கூட்டியில் போகணும் போகணுங்கல்லாம் டயர்டாயிருவேன். டிரைவர் போட்டாமா காரில் போயிட்டு வரியா? சொல்லுமா, ஒரு டிரைவர் போட்டால் மச்சான்னு சொல்லி. ஆ, நீ பேசாமல் காரில் போயிட்டு கார்லேயே வாயேன், பாப்பாலும் சீக்கிரம் பார்க்க வந்துடுவோம்ல, டயர்ட் ஆக மாட்டேன் நீ. ஆ
வேண்டாம், நான் இப்போ தான் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டு காரில் போய் இறங்குனா நல்லா இருக்காது, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். வேண்டாம் மாமா.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். எப்படி போச்சு வேலையெல்லாம்? மேனேஜர் வந்தாங்களா, பார்த்தீங்களா? ஆ சொல்லவே இல்லை ஒன்றும்.
மேனேஜர் அவனு சொன்னால் மாமா என்ன சொல்லுவோம் தெரியலையே, கோவப்படுமோ? ம் ஒருவேளை மாமாக்கு அவன் மேலே கோவம் இருந்துச்சுன்னா இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லிடுமோ? கன்ஃபார்மாக சொல்லும், நீ அப்படி ஒரு வேலையை பார்க்கவே வேண்டாம் அவங்ககிட்ட அப்படின்னு.
மேடம் என்ன பேச மாட்டேங்கிங்க, பதிலாக காணும்.
சொல்லுங்க மாமா.
நீ தாண்டி சொல்லணும். மேனேஜர் பார்த்து என்ன சொன்னார், எப்படி டைப்பு, ஸ்டாஃப் எல்லோரும் நல்லா பேசுனாங்களா, என்ன ஒர்க் ஹெவியாக இருக்காமா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாமா, நார்மல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லோரும் நல்லா பேசுனாங்க. அன்றைக்கி போனோம்ல அண்ணன் கூட ஒரு மேடம்கிட்ட கேட்டோம்ல, அந்த மேடம்கிட்ட தான் உட்காந்து சாப்பிட்டேன். நல்லா பேசுனாங்க. மேனேஜரையும் பார்த்தேன், ஒன்றும் சொல்லலை, ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க.
சரி ஓகே, எதுனாலும் சொல்லிடணும். என்னம்மா
சொல்லுவேன் மாமா, உங்கள்கிட்ட சொல்லாமல் நான் யார்கிட்ட சொல்ல போகிறேன்? நீங்கள் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, டென்ஷன் ஆகாதீங்க. ஆனால் எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தெரியுமா மாமா?
வருத்தமா? என்னாச்சுமா?
இன்னைக்கு காலையிலாச்சும் வந்திருக்கலாம்ல மாமா, இல்லை கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்துருக்கலாம்ல. இல்லை அண்ணன் நேரம் இருந்து கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு சொல்லியிருக்கலாம் இன்றைக்கி ஒரு நாளைக்கும். ஆமாம், அண்ணன் இருந்தால் கண்டிப்பாக பார்த்துருப்பான். அது வேறு பெரிய பிரச்சனை. இன்றைக்கே வேலையில் ஜாயின் பண்ண விட மாட்டான், கூப்பிட்டு வந்திருப்பான் கையோட.
சரி வீடு வாரேன் இன்னொரு நாள். நான் ஊருக்கு வரும்போது நான் கூப்பிட்டு போகிறேன், சரியாம்மா? கூட வந்துடுதேன், போதுமா?
இன்னைக்கு தான் கேட்டேன் மொதல் நாள் ஒன்று. இனிமேல் பழகிடும் எனக்கு. நீங்கள் கூப்பிட்டு போட்டாலும் ஒன்றும் தெரியாது மாமா.
அப்படியா? வரும்போது கூப்பிட்டு போக வேண்டாமா பையனுமா?
நான் அப்படி சொல்லலை.
சரி பவி எப்படி இருக்கா? இங்கே இருக்காளா வீட்டுக்கு போயிருக்காளா?
அவன் ஐ வீட்டுக்கு தான் மாமா போயிருக்கான், அங்கே இருக்கான். காலைல வந்துட்டு தான் போனான்.
சரி அவளுக்கு எதுவும் தேவைன்னா அம்மா வச்சு அக்கா வச்சு பண்ணி கொடுத்து விடுங்கண்ணா. கொண்டு கொடுக்க சொல்லு. நீனும் டைம் கிடச்சா ஏதாச்சும் அவளுக்கு பண்ணி கொடுமா.
சரி மாமா கொடுங்க. நீங்கள் மத்தியானம் பாப்பா பார்த்து பேசுனீங்களா?
ஆமாம் பேசினேன். ஏன் பெரிய பிரின்சஸ் வேறு அன்றைக்கி மதியானம் கால் பண்ணல. அவங்க வேறு குட்டி பிரின்சஸை விட்டுட்டு போயிருக்காங்க. அதான் நான் கால் பண்ணி பேசினேன், பார்த்தேன். பார்த்தோன்னே என்ன ஒரு சிரிப்பு. ஆ கொஞ்ச நேரம் கழிச்சு அழ ஆரம்பிச்சிட்டா.
ஏய் கழுதா மாமா?
வாரியா என்கிட்ட என்ன உடனே அழுதுட்டான். அந்த அப்புறம் அக்கா வெளியே தூக்கிட்டு போகிறேன் தூக்கிட்டு போனேன். அதுக்கு பிறகு தூங்க வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
சரி சரி
நந்தினி, ஏன் நந்தினி?
அத்தை வாங்க, உள்ளே வாங்க.
என்னம்மா படுத்துட்ட?
மாமா தான் இல்லையே, பிறகு ஏன் வெளியே நின்று கூப்பிட்டுட்டு இருக்கியே? வர வேண்டியதானே உங்கள் பாட்டுக்கு.
சரி, என்ன செய்யுதுன்னு தெரிலல்ல, அதான் கூப்பிட்டேன்.
என்ன செஞ்சால் என்ன, வர வேண்டியதானே உங்கள் பாட்டுக்கு.
நான் இல்லைன்னா வரலாம், நான் இருந்தால் ஏன் வரக்கூடாது எங்கள் அம்மா?
நீங்கள் இருக்கும்போது எதாச்சும் பேசிகிட்டு இருந்தா அப்போ பார்த்து அத்தை வந்தால் எப்படி இருக்கும்? அதுக்கு தான்
இல்லாட்டா நீ ரொம்ப பேசிடுவே. ஏன்னா அம்மா வந்திருக்காங்க.
தெரில. ஏற்ற சொல்லுங்கள் என்னத்தை.
வந்த ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரேன்னா வர உள்ளே இருந்துக்கிட்டே அதான் என்னாச்சுன்னு பார்க்க வந்தேன். வரலையே அடுப்புக்கு, அதான் கேட்டேன்.
கொஞ்சம் பஸ்ஸில் புதுசாக போயிட்டு வந்தோம்னா கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டு எனக்கு. அதான் ஒரு பத்து நிமிஷம் படுத்துட்டு வரலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே உங்கள் பையன் ஃபோன் அடிச்சிட்டாங்க. அதான் பேசிகிட்டு இருந்தேன், நீங்கள் வந்துட்டீங்க.
நேரத்துக்கு ஏற்ற மாதிரி பேசுவேன்னா ஆளை கண்டு. உங்கள் பையனா?
ஆமாம், நீங்கள் அவங்க பையன் தானே?
எங்கள் அம்மாவுக்கு நான் பையன்தான். உனக்கு ஏறு?
தெரியலையே மாமா, சொல்லுங்கள்.
உனக்கெல்லாம் கொழு கொஞ்சம் நெஞ்சம் கொழுப்பு இல்லை, நிறைய வச்சுருக்கு. உனக்கு கரெக்டாக தான் பேர் வச்சுருக்க அரை மணி நேரம். தெரியலையே மாமாவா.
தம்பிகிட்ட பேசிட்டா இருக்கேன்.
அவனுக்கு வேலை இல்லையா?
வேலை தான், ஆஃபீஸில் தான் இருந்து பேசுகிறேன். நான் வேலைக்கு போயிட்டு வந்திருக்கோம்ல, அவங்க இங்கே இல்லை, அதனால் எப்படி போச்சு என்ன ஏதுன்னு கேட்கலான்ட்டு அடித்தாங்க.
ரொம்ப மரியாதையாக இருக்குது, என்ன கதைன்னு தெரியலையே.
பேசுங்களா மாமாட்ட?
வேலையில் இருக்காம்ல, பிற பேசுதம்மா.
மாமாட்ட பேசுகிறத விட அவங்க என்ன பெரிய வேலை பார்க்க போகிறாங்க? பேசுங்க இதை முதல்ல, அதுக்கப்புறம் பார்ப்பாங்க வேலையை.
கூட்டிட்டு எங்கள் அம்மாட்ட போனேன் ஆளை பேர்.
எத்த பேசுங்க.
ஐயா தம்பி.
சொல்லுங்கம்மா, என்ன பண்ணுறியா? மருமா என்ன சொல்கிறான்?
சும்மா தான் இருக்கும். இவன் வந்தா அதான் காப்பி கீப்பி எதுவும் குடிக்க வருவான்னு பார்த்தேன், வர காணும். ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரேன்னா வரல. அதான் என்ன ஏதுன்னு பார்க்க வந்தேன். அவள் அலைஞ்சிட்டு வந்தது அவளுக்கு உடம்பு ஒரு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன், அதான் படுத்திருக்கேன்.
போட்டும் அழகிட்டு, அப்போ தான் கொழுப்பு கொஞ்சம் மட்டும் குறையும். வாய் கொழுப்பும் குறைய மாட்டேக்கு, உடம்புல உள்ள கொழுப்பும் குறைய மாட்டேக்கு.
ஏம்மா அவளை அப்படி சொல்லுது?
அப்புறம் வீட்டிலே இருந்தவனை தானே தின்னவனை தானே அவளுக்கு கொழுப்பு ஏறி போச்சு. வாய் ரொம்ப நீண்டுக்கிட்டு போகுது. இந்த வாய் பேசலாம் இனிமே அலைஞ்சிட்டு வந்தால் சரியாக வந்துடுவான்.
அவள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், நீ அப்படி சொல்லாத. அவளே வேலைக்கு போயிட்டு சடவுலன்னு.
ஆமாம் ஆமாம், அது ரொம்ப சரி ஒரே நாளில் அவளுக்கு. அப்போ நாங்களாம் வேலை பார்த்துட்டு போய் டயர்டாக இருக்குன்னா அவளுக்கு என்ன டயர்டு? உங்களுக்கு உட்காந்துட்டு தானே வேலை வைக்கிய. அப்போ வாய் பேசுறதுலாம் நல்லா. ஆ கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா இருந்தாலாமா, வாய் கொழுப்புலாம் இல்லைலாமா? அப்போ எல்லா வேலையும் செய்வேன் நம்ம வீட்டில். கொழுப்பே கூடலை. கல்யாணம் முடிஞ்சோடனே கொழுப்பு கூடி போச்சுல. இப்போ அதுவும் ஃப்ரீயாக பிறந்தா பாருங்க, ஃப்ரீயாக பிறந்ததுக்கப்புறம் இந்த வேலை செய்யாமல் வச்சுருந்திடலாம். அதில் ரொம்ப சோம்பேறி ஆகிட்டா. அது இங்கே பதியும் சோம்பேறி வேறு இருக்கவளா, அவ்வளோதான், ரொம்ப சோம்பேறி. நல்லா போவதுட்டையும் வேலை செஞ்சுட்டு போனதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டு தூங்கி கண்டுக்கிட்டா. இதில் இடையில அவ அப்பா வீட்டில் போய் இருந்து நல்லா தின்னுட்டு தூங்கி கண்டுக்கிட்டான்.
இத்தை பாருங்க அத்தை, உங்கள் மாமன் மனசில் என்னெல்லாம் வச்சுட்டு இதுக்கு தான் இப்போ என்னைய பஸ்ஸில் போயிட்டு வர சொல்லுது பார்த்தீங்களா?
பிறகு எதுக்கு உனைய பஸ்ஸில் போச்சுனது? நல்லா போயிட்டு அலைஞ்சிட்டு வந்தால் தான் கொழுப்பு குறையும், வாய் கொழுப்பும் குறையும். வாய் தான் உனக்கு குறைய மாட்டேக்க.
நான் இனி பேச மாட்டேன் போங்க. ஏற்க இடத்துல இப்படியே தான் சொல்லுதியா, வாய் கொடுப்பு வாய் கொடுப்பு.
சாரி, டென்ஷன் ஆகாத.
இப்போ இவ்வளோ தூரம் காரில் போயிட்டு வா, டிரைவர் பார்த்து போடுறேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் பொய்யா? என்கிட்ட பேசாதீங்க. என்ன நீங்கள் கால் பண்ணாலும் நான் பேச மாட்டேன். எப்போ பேசினாலும் வாய் கொடுப்பு வாய் கொடுப்பீங்க, நான் பேசாமல் இருப்பேன் போங்க.
லூஸ் பைத்தியம், சும்மா விளையாட சொல்லிட்டு இருக்கேன், கோவப்பட்டுட்டு இருக்காத. நான் உண்மையாக தான் சொன்னேன் காரில் போயிட்டு வரியான்னு. டிரைவர் போட்டா
தேவையில்ல. காலேஜுக்கு நான் கார்லேயே போனேன், பஸ்ஸில் தானே போனேன். நான் பஸ்ஸில் போயிட்டு பஸ்லேயே வருவேன். எனக்கு போய் பழக்கம் இருக்குது. எனக்கு நம்ம கால் பண்ணாதீங்க, நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன்.
பாரு, கிண்டல் பண்ணால் என்னை தான் கிண்டல் பண்ணுங்க. இங்கே இப்போ ஒரு வாரம் ஆகல, இன்றைக்கி தான் வேலைக்கே போயிட்டு வந்திருக்கேன். நான் எவ்வளோ அக்கறையாக உனக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்ருக்கேன். கோவப்படுத, கிண்டல் தானே பண்ணேன், இதெல்லாம் சீரியஸாக எடுத்துகிட்டு இருப்பியா?
எப்போதும் இப்படி தானே பேசுதிய, யார்கிட்ட சொன்னாலும் இப்படி தான் சொல்லுதீங்க. வாய் குறைய மாட்டேக்கு, உடம்புல கொழுப்பு கூட்டிகிட்டு நீங்கள் போட்ட சோத்தில் தானே போவாங்க. அதுவும் கல்யாணத்துக்கு அப்புறம் தானே சொல்லுதியே, போவாங்க. எனக்கு கால் பண்ணாதீங்க, நான் பேச மாட்டேன், அவ்வளோதான்.
விளையாட்டு பேசிகிட்டு இருக்கேன்னு தெரியுதா தெரியலையா? அப்புறம் ஏன் கோவப்படுத? சொல்லிட்டோம்ல, அப்புறம் என்ன பேசு.
வேண்டாம், உங்கள்கிட்ட பேசணுன்னு அப்புறம் அப்படி தான் பேசுவேன். அப்புறம் நீங்கள் மறுபடியும் வாய் கொடுப்பீங்க எல்லாருக்கிட்டையும், அது எதுக்கு?
சரி, இனிமேல் அப்படி சொல்ல மாட்டேன், போதுமா?
நீங்கள் எப்படியும் சொல்லுங்க, ஆனால் என்கிட்ட பேசாதீங்க, நான் பேச மாட்டேன். நீங்கள் எனக்கு கால் பண்ணாதீங்க, அவ்வளோதான். டெய்லி ஒரு டைம் சொல்லுவீங்க. அங்கே கால் வச்சு பேசினா அண்ணங்கிட்ட பேசுகிறீங்க, எப்போனாலும் சொல்லிகிட்டே தான் இருக்கீங்க. இங்கேயும் எல்லா இடத்துலையும் இப்படி தான் சொல்லுவீங்க. நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்த்துருக்கும்போது நீங்களே ஃபோன் அடிக்கீங்க. நான் ஏதாச்சும் பேசினா நீங்களே மறுபடியும் சொல்லிடுறீங்க. அண்ணெல்லாம் இருக்கும்போது எல்லா இடத்துலையும் இப்படி தான் சொல்லுவீங்க. இப்போ உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க எல்லோரும் கேட்டாங்கன்னா என்னை என்ன நினைப்பாங்க?
அது ஒன்றா வச்சு தான் உனக்கு கிண்டல் பண்ண முடியும். அதுக்காக தான் நான் சொல்லிட்டுருக்கேன். வேறு யார்கிட்ட சொல்லலாம், உங்கள் அண்ணன்கிட்ட தானே. சரி, இனிமேல் அப்படி சொல்ல மாட்டேன், போதுமா?
நல்ல வேலை மத்தியானம் ஃபோன் அடிக்கலை வேலை பார்க்குற இடத்துலேருந்து. இல்லைன்னா அப்பாவும் இப்படி தான் பேசுவேன்.
போச்சு, கோவப்பட்டுட்டால. ஏற்கனவே டயர்டில் வந்திருக்கா, டென்ஷன் ஆகிட்டா. சரி, நீ சொல்ல மாட்டேங்கலாம்.
நீங்கள் சொல்லுங்கள், சொல்லாமல் இருங்க. என்கிட்ட பேசாதீங்க, நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன், அவ்வளோதான்.
அப்படியா? பேச மாட்டேன்? ஆ
பேசுகிறதே சந்தோஷமாக பேசுகிறது. நீங்கள் இப்படியே சொல்லிகிட்ருக்கீங்க. எப்போ பார்த்தாலும் எனக்கு குறை சொல்லிகிட்ருக்கீங்க.
சரி, சொல்லிட்டல, பேசு.
வேண்டாம், பேச வேண்டாம். பேசி கஷ்டப்படுறதுக்கு பேசாமல் இருக்க ரொம்ப நல்லது.
பார்க்கணுன்னா இந்த ஐடி ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. என்ன மேடம், புரியுதா இப்போ?
ம் ஓகே மேடம், புரியுது.
வேறு எதுவும் டவுட் இருக்கா?
இப்போ எதுவும் தெரியல, நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு டவுட் இருந்தால் கேட்கவா?
ம் ஓகே, கேளுங்க. டவுட் இருந்தால் போடுங்க, சரிங்களா?
Okay madam.
சொல்லுடா, என்னடா இப்போ ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? என்ன பிஸியாக இருக்கியடா? இவ்வளோ நாள் அவ்வளோ தெரிலடா, இனிமே பிஸியாக தான்டா இருப்பேன். என்ன திடீர்னு இது பொண்ணுக்குன்னு கரெக்ட் பண்ணிட்டியானே? புதுசாலாம் ஒரு பொண்ணையும் கரெக்ட் பண்ணல, ஏற்கனவே கரெக்ட் பண்ண பொண்ணு தான். அது யாருடா, ஏற்கனவே கரெக்ட் பண்ணிட்டியா? சொல்லவே இல்லை. லூசாடா, நந்தினி வந்திருக்காடா. நந்தினியா? அது யாரு? என்ன மறந்துட்டியா? அது அந்த கல்யாணம் முடிஞ்சு போயிடுச்சுல அந்த பொண்ணு தானே? அது நீ கரெக்ட் பண்ணலடா. அவ தான்டா மறுபடியும் வந்து சிக்கிட்டா. புரியலடா, என்ன சொல்லுத? நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா அவ இப்படி மறுபடியும் என்கிட்ட வந்து சிக்கு வந்துட்டு. இன்னுமாடா அவளை லவ் பண்ற? அந்த பொண்ணு தான் கல்யாணம் பண்ணி போயிட்டால, அப்புறம் ஏன் இன்னும் அவளை நினைச்சிட்டு இருக்க? எத்தனை வருஷம் அவ பின்னாடி நான் சுத்தி இருக்கேன். ஆ, கொஞ்சம் கூட என்னை மதிக்காம அவகிட்ட அவன் பேசுனதே கிடையாதுடா. ஊர்லேயே இல்லையாண்டா. அவன் வந்தவொடனே அவனுக்கு சொன்னான்ட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா பத்தியா? அப்போ நான் அவள் பின்னாடியே சுற்றிட்டு அலைஞ்சது என்னை பார்த்தா அவளுக்கு இழிச்ச வாய் மாதிரி தெரியுது. இல்லை, அவள் என்னைக்காச்சும் வருவா பார்த்துக்கூடாதுன்னு தான் நினச்சிருந்தேன். ஆனால் இப்படி என்கிட்ட வந்து வசமாக சிக்குவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் புருஷன் என்னை என்ன வேலை பார்த்தான் தெரியுமா? மறக்கக்கூடிய விஷயமாடா அது. அவன் பண்ணுனதுனால என் வேலைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சு தெரியுமாடா உனக்கு? அதெல்லாம் எப்படி சால்வ் பண்ணேன்னு தெரியுமா? இவ்வளோ கஷ்டப்பட்டு சால்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு வந்திருக்கேன். சரி, எதுக்குடா அங்கே வந்திருக்கான்? சொல்லவே இல்லை. அவன் எக்ஸாம் எழுதியிருக்காடா, பாஸ் பண்ணியிருக்கான். அதான் இங்கே வேக்கட்டுக்கு போட்டிருக்காங்க. சரி, உன்கிட்ட வந்து பேசணும்ல, நீ எப்படி கோவத்தோட பேசுனியா? முத நாள் வந்திருக்கா, யாரோ பா பவி ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு வந்திருக்கா போல. நான் இல்லை, அன்னைக்கு லீவ் போட்டேன். நேற்று வந்து ஜாயின் பண்ணான். யாரும் வரல, அவன் மட்டும் தான் தனியாக வந்திருக்கா.
பேசினேன், நான் கோவமெல்லாம் காட்டிக்கல, நார்மலாக தான் பேசினேன், சந்தேகம் வராத அளவுக்கு. நான் எப்போதும் அவன் வந்தாலும் அவன் புருஷன் கூடயே வருவான்டா எங்கனாலும். ஆனால் இந்த தடவை வேலைக்கு கூட்டு கொண்டு விடலையாமே, இங்கே இல்லையாமே, வரலையாமே, அங்கே தானே இருக்கானா பாம்பேயில். பவி ஹஸ்பண்ட் தாண்டா கூட்டு வந்திருக்காங்க, அவர் தான் கூட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன் இங்கேயும். அப்படி தான் சொன்னேன் நேற்று. எதுக்கு வரலன்னு எதுவும் கேட்டியா நீ? நான் சரியாக கேட்கல, ஹஸ்பண்ட் வரலையான்னு கேட்டேன். உங்களுக்கு வேலை இருக்குது அதனால் வரல, நம்ம தான் வந்தேன்னா. அதான் வேறு எதுவும் கேட்கல. கேட்கணும் இல்லை கேட்கணும். நம்ம வந்து கோவத்தோட கேட்டால் அவள் வந்து சொல்ல மாட்டான். அதான் கோவம் இருக்கிற மாதிரி காட்டிக்கல, எல்லாம் மறந்த மாதிரி நார்மலாக பேசிகிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தாண்டா அதுக்கப்புறம் ஆரம்பிக்கணும் வேலையை. புரியலடா. இனி வேண்டான்னு தானடா அவனை கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்கான். அவனை விட எனக்கு என்னடா குறைச்சலு சொல்லு. அதை நீ அவட தான் கேட்கணும் அந்த பொண்ணுட்டு. ஃபர்ஸ்ட் அவளை என்ன நம்ப வைக்கணும்டா. சரி நீ போயிட்டா, நான் வீட்டுக்கு வந்து மீதி பேசுகிறேன். அவள் ஏதோ மேடம் டவுட் கேட்டுட்டு இருக்கா, நான் அப்படியே போய் என்ன ஏதுன்னு கேட்டு வரேன். சரி வை. நந்தினி என்னாச்சு?
சார்.
இல்லை என்னாச்சு, என்ன ப்ராப்ளம்?
இல்லை சார், இதை ஓப்பன் பண்ண முடியல, அதான் மேடம்கிட்ட கூப்பிட்டு கேட்டேன்.
சரி ஓப்பன் ஆகிட்டா?
ஆ ஆகிடுச்சி சார். ஐடி வேறு அதான் தெரில.
சரி சரி, எது டவுட்னா நீ என்கிட்ட கேட்கலாம்ல டேரெக்டாக.
இல்லை இருக்கட்டும் சார், மேடம் இருக்காங்கல்ல பக்கத்தில்.
இல்லை கவுண்டர் ஆள் இருந்தாங்களும் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்ல, அதுக்கு தான் கேட்டேன். சரியா, எதுனாலும் நீ அங்கேயே வந்து கேட்டுக்கோ என்கிட்ட.
ம் ஓகே சார்.
கொஞ்சம் கேபின்க்கு வா.
மேடம், உங்களுக்கு சார் தெரியுமா ஏற்கனவே?
ஏன் கேட்கிங்க மேடம்?
எங்களெல்லாம் மேடம் தான் சொல்கிறாங்க, உங்களை வா போன்னு சொல்கிறாங்களா, அதான் கேட்டேன்.
நானும் சாரும் ஒரே காலேஜில் ஒன்றா தான் படித்தோம், ஒரே பேட்ச்.
ஓ அப்படியா, சரி சரி. இப்போ நீங்கள் ஏன் சார்னு கூப்பிட்றீங்க?
முத்து ஒன்றா படித்தோங்கிறனால அப்படி கூட முடியுமா? நம்மளுக்கு இப்போ அவங்க மேனேஜர்ல மரியாதை கொடுக்கணும்ல.
ஆமாம், ஓகே மேம்.
சரிங்க மேம், நான் சார் கூப்பிட்றாங்க என்னன்னு கேட்டு வரேன். நீங்கள் வேலையை பாருங்கள். நான் வந்து டவுட்னா க கூப்பிடுதேன்.
ஆ okay ma'am.
சொல்லுங்கள் சார்.
ஏன் சார்னு சொல்கிற? சும்மா பேர் சொல்லி கூப்பிடு.
சார் அது மரியாதையாக இருக்காதுல்ல, நீங்கள் ஒரு மேனேஜர்ல சார்.
சரி, இந்த ரூமில் இப்போ நீயும் நானும் தானே இருக்கோம், நம்மளுக்குள்ளே தனியாக பேசணும்னு சொல்ல வேண்டியதானே?
இருக்கட்டும் சார்.
இல்லை நான் ஒரு சில அக்கௌண்ட்ஸ் தரேன், அதை கிளியர் பண்ணி விடணும் சரியா? பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சில செக்ஸ் இருக்குது, அதையும் கிளியர் பண்ணி விட்ருங்க. இப்போ செக்கை பா மேடம்கிட்ட பாஸ் பண்ணி விடு சரியா? அப்புறம் எல்லாத்துக்கும் நான் உனக்கு ஐடி கொடுக்குறேன், நீ நோட் பண்ணி வச்சுக்கோ ஓகேவா? அப்புறம் ஒரு ஆறு மாதம் லீவ் போடாமல் வரப்பாரு சரியா?
ஓகே சார். எது எமர்ஜென்சினா லீவு எடுக்கக்கூடாதா?
ரொம்ப எமர்ஜென்சினா ஓகே தான், நான் தொடர்ந்து ரொம்ப நாள் எடுக்கக்கூடாது. அப்படி எதுனா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிடு ஓகேவா? உடனே என் நம்பர் வச்சுருக்கியா?
இல்லை சார் இருக்கட்டும், நான் மேடம்க்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். அவங்க உங்கள்கிட்ட சொல்லிடுவாங்கல்லாம். அவங்க உங்கள் நம்பர் வச்சுருக்காங்களா சார்?
என்னாச்சும் உன் நம்பர் எனக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நந்தினி. ஒரே இதில் தான் வேலை பார்த்துட்ருக்கோம் தெரியுதா? எனக்கு ஏதாச்சும் ஒரு டவுட்னா திடீர்னு நான் உங்கள்கிட்ட கிளாரிஃபை பண்ணணுன்னா எப்படி நான் கான்டாக்ட் பண்ண முடியும்? ஒருவேளை உனக்கு ஏதாச்சும் எமர்ஜென்சி லீவ் வேணும்னா மேடம் கால் பண்ணி அவங்க அட்டன் பண்ணலன்னா நீ என்ன பண்ணுவ? நேரம் மிஸ்யூஸ்லாம் பண்ண மாட்டேன் உன் நம்பரை ஓகேவா? உன் நம்பர் ஆல்ரெடி இருக்குது புரியுதா? இருந்தாலும் சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன்.
ம் ஓகே சார், அதே நம்பர் தான்.
இது பழைய நம்பர்லாம் அப்படி தானே?
ம் சார், உங்களுக்கு தெரியுமா என் நம்பர்?
ஒரு டைம் கால் பண்ண, உனக்கு ஞாபகம் இருக்கா?
சார், அப்போ பழசு எதுவும்
மறக்கலை. ஆனால் நீ அதை நினச்சி எதுவும் கவலைப்படாத, ஓகேவா? ஃபாஸ்ட் is fast. நல்லதாக போட்டு நினப்போம், மற்றதை மறந்துடுவோம். இங்கே நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வேலை பார்ப்போம், அவ்வளோதான். ஓகேவா?
ம் ஓகே சார்.
சரி ஓகே. நான் உங்கள்கிட்ட சில கொஷின் கேட்டால் பதில் சொல்வியா? பர்சனல் தான் இருந்தாலும் விருப்பம் இருந்தால் சொல்லு, இல்லைன்னா வேண்டாம்.
சார், என்னோடய பர்சனல் தெரிஞ்சு நீங்கள் என்ன சார் பண்ண போகிறீங்க?
ஏற்கனவே தெரிஞ்சு போனல, அதான் தெரிஞ்சுக்கலான்ட்டு. எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு. வேற ஒன்றும் இல்லை. சொல்ல விருப்பம் இருந்தால் சொல்லு, இல்லைன்னா வேண்டாம்.
கேளுங்க சார்.
மேரேஜ் ஆகி ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்கும்ல?
ஆமாம் சார்.
நீ அப்போ இவ்வளோ நாள் உன் ஹஸ்பண்ட் கூட இருந்த மும்பையில்?
ஆமாம் சார், இது என்ன டவுட்டு? அவங்க கூட தானே இருக்க முடியும், அங்கே தான் இருந்தேன்.
சரி சரி. ஏன் உன் ஹஸ்பண்ட் வரல உன்னை கொண்டு விடுறதுக்கு? எப்போவுமே உன் கூட வருவாங்கல்ல எங்கன்னா?
சொன்னேன்ல சார், அவங்களுக்கு ஒர்க் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதான் வர முடியல. அதான் அண்ணன் அனுப்பி வச்சாங்க.
ஓ அப்படியா? என்ன வேலை பார்க்காங்க?
அவங்க ஐடி ஃபீல்டில் மேனேஜராக இருக்காங்க.
அப்படியா? ஐடியா ஒர்க் பண்ணுறாங்க? என்ன படிச்சிருக்காங்க?
அடுத்து மாமா எம்டெக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதோ பண்ணுறாங்க, தெரில எனக்கு.
படிக்காங்களா?
அது அவங்க வேலைக்கு ஏதோ மேலே இது பண்ணிகிட்ருக்காங்க, அது எனக்கு ஒன்றும் புரியலை.
சரி, அவங்களுக்கு தான் நல்ல சேலரி கிடைக்குமே, அப்புறம் ஏன் உன்னைய வேலைக்கு அனுப்பிட்டாங்க? நான் கூட அவங்களுக்கு சேலரி இல்லை போல, அதான் உன்னைய வேலைக்கு அனுப்பிட்டாங்கன்னு நினச்சேன்.
சார் ப்ளீஸ் தப்பாக பேசாதீங்க மாமாவை. மாமா கம்மியாக சேலரி எடுத்தாலும் என்னை வேலைக்கு அனுப்பாது. அதுலேயும் இப்போ ரொம்ப அவங்க ரொம்ப நல்லாவே சேலரி எடுக்காங்க. எனக்கு ஆசை, அதனால் மாமா சரின்னு சொல்லிட்டு எக்ஸாம் எழுத சொன்னாங்க. வேலைக்கு வரணும்னு ஆசை, அதனால் அவங்க ஓகே சொன்னாங்க. இப்போ வேலையும் கிடைச்சதுனால அவங்க வேலைக்கு போகணுன்னு சொல்லிட்டாங்க.
ஓ அப்படியா, சரி சரி. அப்புறம் குழந்த?
ஆ, குழந்தை இருக்குது சார், ஒரு பொண்ணு இருக்கா.
என்ன சொல்கிற நந்தினி, குழந்த இருக்கா? பொண்ணா?
ஆமாம் சார். ஏன் இவ்வளோ ஆச்சரியம் உங்களுக்கு?
இல்லை இல்லை கேட்டேன். பொண்ணு உன் ஹஸ்பண்ட் கூடயே இருக்கு?
இல்லை சார், மாமா பார்த்துக்கிட்டது தான், வேலைக்கு போகணும்ல. உங்கள் மைனி மட்டும் தான் இருக்காங்க. தம்பி இருக்கான், சமாளிச்சுக்கிட முடியாது. நான் தான் வச்சுருக்கேன், வீட்டில் விட்டுட்டு வந்திருக்கேன்.
பெரிய பொண்ணா என்ன? ஒன்றரை வருஷம் தானே ஆகுது கல்யாணம் முடிஞ்சு.
ஆமாம், பொண்ணு சின்ன பொண்ணு தான், ஆறு மாதம் தான் ஆகுது சார். ஆனால் வேலைக்கு கொண்டு வர முடியாதுல்ல, அதுக்காக தான். வீட்டில் அத்தை அக்கா எல்லோரும் இருக்காங்க, பார்த்துக்குவாங்க.
இப்போ நீ எதில் வந்துட்டு போகிற?
பஸ்ஸில் தான் சார் வருவேன், பஸ்ஸில் தான் போகிறேன்.
ஈவினிங் போக லேட் ஆகாதா?
ஆகும் சார், ஆனால் வீட்டில் ஆள் இருக்காங்க, பார்த்துக்குவாங்க. எல்லாத்துட்டையும் இருந்துக்கிடுவாங்க.
சரி சரி. உன் ஹஸ்பண்ட் வருவாங்களா?
தெரில, லீவ் கிடைக்கும்போது வருவாங்க.
லீவ் எப்படி மாதத்துக்கு மொத்தமாவா இல்லை இயற்கா?
அப்படியெல்லாம் கிடையாது சார், அவங்க எப்போ நினைக்காங்களோ அப்போ கிளம்பி வருவாங்க.
புரியல, நினச்சா வருவாங்களா?
ஆமாம் சார், அவங்களுக்கு இயருக்குன்னா லீவ் கிடையாது, மந்த்லி லீவும் கிடையாது. அவங்க எப்போ நினைக்காங்களோ அப்போ கிளம்பி வரலாம்.
சரி சரி.
சார், நான் ஒன்று கேட்கவா உங்களுக்கு?
மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்கியா?
ஆமாம் சார்.
இல்லை, இன்னும் மேரேஜ் பண்ணல.
ஏன் சார்?
அது எனக்கு வயசு ஆகலைல்ல, இன்னும் ரெண்டு வருஷம் போட்டணும். உனக்கு வயசு இருபத்தி மூணு தானே? உன் ஹஸ்பண்ட் வயசு என்ன?
மாமாவுக்கு இருபத்தெட்டு, எனக்கு இருபத்தி நாலு பிறந்துட்டு, மாமாவுக்கு இருபத்தெட்டு முடிய போகுது.
இப்போ அஞ்சு வருஷம் டிஃப்ரெண்டா?
ஆமாம், இப்போ அதுக்கு என்ன?
இல்லை இல்லை, சும்மா தான் கேட்டேன். கால் பண்ணால் எடுக்க மாட்டேக்க, நீயும் பண்ண மாட்டேக்க. ஆ, என்ன தான் ஆச்சு உனக்கு? எதுக்காக அவாய்ட் பண்ணுறேன்னு? ஒர்க் போயிட்டு வரேன்னா டயர்டாகிறியா? சரிதான், ஒரு ரெண்டு வாரத்தை பேசக்கூடாதான். நான் ஒரு மாதம் அங்கே இருந்து உன்னை கூப்பிட்டு போயிட்டு கூப்பிட்டு வந்தாலும் அது உனக்கு பழக்கமாயிரும். அப்புறமும் நீ பஸ்ஸில் போகும்போது கஷ்டப்படுவேன்னு தான் நான் எப்போயுமே உன்னை பஸ்ஸில் அனுப்புகிறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுகிறானா ஆ, எனக்கு கொஞ்சம் மைண்டு ஃப்ரெஷ்அப் ஆகும், உனக்கும் கொஞ்சம் டென்ஷன் இருக்காது. என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். உன்ட்ட பேசாமல் நான் இருந்துக்கிட மாட்டேன்னு தெரிஞ்சு நீ கஷ்டப்படுத்துகிறேன். நான் டெய்லி கால் பண்ணுறேன், ஒரு நிமிஷம் கூட பேச மாட்டேங்க. சரி கால் பண்ணு, அஞ்சு டைம் தானே பேசுகிறானான்னு பார்ப்போம். உனக்கு கால் எதுவும் வருதா நந்தினி?
நான் பிறகு பேசிக்கிறேன் சார், நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை ரிட்டர்ன் ரிட்டர்ன் கால் வருதுலாம் பேசு, ஏதாச்சும் எமர்ஜென்சியாக இருக்கும். இல்லை வெளியே வேணால் போய் பேசிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வேணாம் சார், இருக்கட்டும், ஒரு டூ மினிட்ஸ்.
இப்போ தான் அட்டன் பண்ண தோணுச்சா?
ஆ சொல்லுங்கள்.
நான் கேட்டதுக்கு இது பதில் இல்லை.
அது நான் வீட்டில் போய் சொல்கிறேன்.
வீட்டுக்கு போனால் நீ கால் அட்டன் பண்ணுறியா? ஆ, ரிட்டன் கால் பண்ணுறியா? நான் அதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன்னு சொல்லல நந்தினி. அதுக்கு எத்தனை நாள் சொல்லு? ஒரு நாள் பேசாமல் தான் சரின்னு சொல்லலாம். எத்தனை நாள் நீ கால் பண்ண மாட்டேங்கிற? நான் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டேங்க, ஒரு வார்த்தை பேச மாட்டேங்க.
வீட்டுக்கு வந்து பேசுகிறேன் நைட்டு, இப்போ பேச முடியாது.
ஏன் எங்கே இருக்க? மேடம் கூட சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கியா?
இல்லை, நான் இன்னும் சாப்பிட போகல, மேனேஜர் ரூமில் இருக்கேன். சார் கூப்பிட்டாங்க, அதான் பேசிகிட்டு இருக்கேன்.
அப்போ எப்படி அட்டன் பண்ண?
ரிட்டன் ரிட்டன் கால் பண்ணிட்டே இருக்கீங்க, அதான் சார் கேட்டுட்டு அட்டன் பண்ணி பேச சொன்னாங்க.
நானாக கால் பண்ணுறேன்னு நீ அட்டன் பண்ணி பேசலை, உன் மேனேஜர் சொன்னதுனால தான் பேசுகிறியா?
ஆரம்பிச்சிட்டிங்களா? அது உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குல்ல, அதான் சொன்னாங்க.
சரி, சாப்பிடும்போது கால் பண்ணுறியா? ம், ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும்.
ஏன் இப்போ பேசியிருக்கேன்ல, வேறு என்ன?
கால் பண்ண மாட்டேன். சரி, வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுவியா? நான் பண்ணட்டா?
வேண்டாம், அதான் அன்றைக்கி சொல்லிட்டு தானே வச்சேன்.
வேலை போயிட்டு வந்த அன்னைக்கு நான் சாயந்தரம் ஆசை ஆசையாக ஃபோன் பண்ணேன் உனக்கு கேட்குறதுக்கு, சரியா? நான் கிண்டல் பண்ணதை நீ சீரியஸாக எடுத்துகிட்டு இன்ன வரைக்கும் பேச மாட்டேக்க. ஒரு வாரம் ஆச்சு இல்லை? நீ வேலைக்கு போகிற என்ன ஏத்துன்னு எதுவுமே எனக்கு தெரியல, பேச மாட்டேங்கிற. என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும். ம், நான் பேசாமல் இருந்துக்கிட மாட்டேன்னு தெரிஞ்சு தானே நீ பேசாமல் இருக்க. சரி இருந்துக்க. உனக்கு பஸ்ஸில் அனுப்புறது கோவம் அப்படி தானே? இன்னொன்று நான் உனக்கு கிண்டல் பண்ணேன்னு கோவம் அப்படி தானே? சரி, நீ பஸ்ஸில் போக வேண்டாம், ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போ. பார்த்து கவனமாக வண்டி ஓட்டிட்டு போகணும், சரியா? மெல்ல போயிட்டு மெல்லவா, ஒன்றும் அவசரம் இல்லை.
இல்லை இருக்கட்டும், ஏன்னா பஸ்ஸில் கம்ஃபர்டபுளாக இருக்குது, நல்லா இருக்குது, நான் அதிலே போயிட்டு வரேன்.
நீ கால் பண்ணாதீங்கன்னு சொல்லி நான் கால் பண்ணது தப்பு தானே தெரியும். நான் கால் பண்ண மாட்டேன், சரியாம்மா? வேலைக்கு போகிறேன்னு அவசர அவசரமாக சாப்பிடாம போகாத, புரியுதா? உடம்ப கவனித்து பாரு சொல்லியாச்சு. பாப்பாவும் அம்மா அக்காவும் பார்த்துக்குவாங்க, டென்ஷன் எடுக்காத, சரியா? நான் இனிமேல் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ண மாட்டேனுமா, சரியா? சந்தோஷமா இரு. சரி, ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணு.
சொல்லுங்கள்.
ஒரே ஒரு டைம் வீடியோ கால் பண்ணுறேன், உன் முகத்தை மட்டும் காட்டேன். இப்போ பேசாண்டாம்மா, நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வச்சிருவேன், சரியா?
சரி.
எந்திரி, இன்னும் மேனேஜர் ரூம்லேயே இருக்க? ஆ.
ஆமாம்.
மேனேஜர் லேடிஸா ஜென்ஸா சொல்லவே இல்லை.
ஜென்ஸு தான்.
வயசானாரா?
இல்லை, என் வயசு தான்.
அரைஞ்சுன்னு வச்சுக்கோ, பல்லு பேந்துற நாய்.
இப்போ எதுக்கு இந்த கோபம்?
வந்துன்னு வச்சுக்கோங்க, தலையை திருப்பி போடுவேன் நாயை. நீ என்ன லட்சணத்தில் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவன்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்க? ஆ, எதுக்கு அந்த காலத்தில் செலவு போட்டிருக்க? ஆ, காலத்து தூர வச்சுட்டு பேச வேண்டியதானே? ஒரு வயசு பையன் நினப்பு இல்லை. ஆ, வந்துன்னு வச்சுக்கோ, நாயை சமுட்டி போடுவேன். கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இல்லை.
இல்லைன்னு ஒல்லுன்னு இருந்தாலும் வந்து பார்த்துக்கோ, வாய் நல்லா வருது, கிளறிடாத வாய். என்ன சொன்ன உனக்கு கோவம் மாதிரி பொத்துட்டு வருது இல்லை கேட்கேன்? ஒரு ஆம்பளாட்ட இப்படி தான் இருந்து பேசுவியா? இதுக்கு மட்டும் இப்படி தான் ட்ரெஸ்ஸை போட்டு பேசிட்டு இருந்தியா?
இப்போ எல்லோரும் மாடர்னாக அப்படி தான் போடுறாங்க.
அப்போ எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்க மாட்டேன். எல்லாரும் எப்படி இருக்காங்களோ அதை பார்த்தா அப்படி தான் இருப்பேன், அப்படி தானே?
இல்லை, உங்களுக்கு சுடிதார் பிடிக்க தானே செய்யும். இது லேசாக இருக்கலாம், டைம் ஆயிடுச்சு, அதான் இதை போட்டு வரேன்.
நான் சுடிதார் பிடிக்கலன்னு சொல்லவே இல்லை. இப்போ டெய்லி இப்படி தான் சுடிதார் போட்டு இதை.
கடவுளே. மாமா, நான் மேனேஜர் ரூம்லேருந்து பேசிகிட்டு இருக்கேன். பிறகு பண்ணட்டா? அவர் வெயிட் பண்ணிட்டே இருக்காரு.
பை வச்சு தொலை.
நான் வீட்டுக்கு வந்து கால் பண்ணுறேன்.
வை.